ராசிக்கார இனிய வணக்கம் குரு குரு அப்படின்னா யாருங்க மாதா பிதா குரு தெய்வம் மாதா நம்ம பெத்த தாய் இவங்கதான் நம்மளுடைய பிதா நம்மளுடைய அப்பா யாரு இவங்க பேரு என்ன இவங்கதான் அப்பான்னு சொல்லி நம்மளுக்கு அறிமுகப்படுத்துறாங்க நம்முடைய அப்பா அப்பா தான் குரு யாரு அப்படிங்கறத அறிமுகப்படுத்துறாங்க இவங்க சொல்றத கேட்டு நீ நடந்துக்கப்பா இவங்க தான் உங்க வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை உனையும் போக வைப்பாங்கன்னு சொல்லி மாதா தான் பிதாவை அறிமுகப்படுத்துறாங்க பிதா தான் குரு அறிமுகப்படுத்துறாங்க குருவுக்கு அடுத்தபடியா இருக்கிறவங்க தான் தெய்வம் இருக்காங்க பாருங்க குருவுக்கு அப்புறம்தான் தெய்வமே இருக்காரு அப்பா குரு எந்த அளவுக்கு சிறந்தவங்க அப்படிங்கறத நீங்க பாத்துக்கங்க குரு சனி பகவான் இருக்காரு சனி நம்ம பயப்படுவோம் சனி ஐயோ எழற சனியா வந்தாவே நம்மள ஆட்டி படைச்சிரு நினைப்பீங்க அந்த மாதிரி நம்ம உங்களுக்கு குரு குரு வந்தா நினைச்சுங்க அள்ளி கொடுப்பாரு உங்க வாழ்க்கையில நன்மைகள் பல நன்மைகள்லாம் அள்ளி கொடுப்பாரு நடக்கூடிய நன்மைகளை உங்களால தடுக்கவே முடியாது அந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுப்பாரு ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாசத்தப்புறம் குரு பக்ரன் நிவர்த்தி அடைய போறாரு இந்த வக்ர நிவர்த்தியால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்க போகுது வேலை கிடைக்க போகுது பூர்வீக சத்து குறைக்க போகுது சுபகாரியங்கள் நடக்க போகுது தன்னுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது அப்படிங்கிற நம்ம அதை ஒவ்வொரு ராசிக்கா நம்ம விரிவா பாக்க போறேங்க ஏற்படக்கூடிய பயிற்சிகள் ஒவ்வொன்றுக்கும் எந்த அளவுக்கு பலன்கள் இருக்க போகுதோ அந்த அளவுக்கு முக்கியத்துவமும் பலனும் வாய்ந்துதாங்க இந்த குரு வக்ர நிவர்த்தி அதையும் சொல்றாங்க சனி பயிற்சி குரு பயிற்சி மாறுதாங்க குரு வக்ர நிவர்த்தி அதுலயும் பலன்களும் இருக்கு தீமைகளும் இருக்குன்னு சொல்லலாங்க இப்போ குரு வக்ர நிவர்த்தி குரு அப்படிங்கிறவங்க நம்மளுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் சொல்லி கொடுக்கறவங்கள குருன்னு சொல்றோம் சரிங்களா இப்போ இந்த குரு பக்ர நிவர்த்தியால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி நம்ம இப்ப பாக்க போறங்க விருச்சிகம் நீர்களுக்கு இனிய வணக்கம் குரு குரு அப்படின்னா யாருங்க மாதா பிதா குரு தெய்வம் மாதா நம்ம பெத்த தாய் இவங்கதான் நம்மளுடைய பிதா நம்மளுடைய அப்பா யாரு இவங்க பேரு என்ன இவங்கதான் உன் அப்பான்னு சொல்லி நம்மளுக்கு அறிமுகப்படுத்துறாங்க நம்முடைய அப்பா அப்பா தான் குரு யாரு அப்படிங்கறத அறிமுகப்படுத்துறாங்க இவங்க சொல்றதை கேட்டு நீ நடந்துக்கப்பா இவங்கதான் உங்க வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை உனையும் போக வைப்பாங்கன்னு சொல்லி மாதா தான் பிதாவை அறிமுகப்படுத்துறாங்க பிதா தான் குரு அறிமுகப்படுத்துறாங்க குருவுக்கு அடுத்தபடியா இருக்கிறவங்க தான் தெய்வம் இருக்காங்க பாருங்க குருவுக்கு அப்புறம்தான் தெய்வமே இருக்காரு அப்ப குரு எந்த அளவுக்கு சிறந்தவங்க அப்படிங்கறத நீங்க பாத்துக்கங்க குரு சனி பகவான் இருக்காரு சனி பகவான பயப்படுவோம் சனி ஐயோ இளர சனியா வந்தாவே நம்மள ஆட்டி படைச்சு நினைப்பீங்க அந்த மாதிரி நம்ம உங்களுக்கு குரு குரு வந்தான்னு வச்சுக்கோங்க அள்ளி கொடுப்பாரு உங்க வாழ்க்கையில நன்மைகள் பல நன்மைகள் அள்ளி கொடுப்பாரு நடக்கூடிய நன்மைகளை உங்களால தடுக்கவே முடியாது அந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி அள்ளி கொடுப்பாரு ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாசத்தப்புறம் குரு பக்ரன் நிவர்த்தி அடைய போறாரு இந்த வக்ர நிவர்த்தியால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்க போகுது வேலை கிடைக்க போகுது பூர்வீக சத்து கிடைக்க போகுது சுபகாரியங்கள் நடக்க போகுது தன்னுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது அப்படிங்கிற நம்ம அந்த ஒவ்வொரு ராசிக்கா நம்ம விரிவா பாக்க போறங்க சக்தியில ஏற்படக்கூடிய பயிற்சிகள் ஒவ்வொன்றுக்கும் எந்த அளவுக்கு பலன்கள் இருக்க போகுதோ அந்த அளவுக்கு முக்கியத்துவமும் பலனும் வாய்ந்ததாங்க இந்த குரு வக்ர நிவர்த்தி அதையும் சொல்றாங்க சனி பயிற்சி குரு பயிற்சி மாறுதாங்க குரு வக்ர நிவர்த்தியும் அதுலயும் பலன்களும் இருக்கு தீமைகளும் இருக்குன்னு சொல்லலாங்க இப்போ குரு வக்ர நிவர்த்தி குரு அப்படிங்கிறவங்க நம்மளுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒரு நம்மளுக்கு எந்த ஒரு வேலையும் சொல்லி ராசிக்காரங்களே இந்த குரு பக்ர நிவர்த்தியின் மூலமாக உங்க வாழ்க்கையில விஐபியின் நீங்க பெற போறீங்க விஐபிய நீங்க சந்திக்க போறீங்க நீங்க போய் அஹ் அவங்களை பாக்கணும்னு கஷ்டப்பட்டு எல்லாம் பாக்க போறது இல்ல எதிர்பாராத விதமா பெரிய விஐபி எல்லாம் உங்களை தேடி வர போறாங்க ஒரு கதை ஆசிரியராக இருக்கலாம் ஒரு ஒரு சிறந்த இருக்கலாம் ஒரு தொழிலதிபராக இருக்கலாம் வேணாலும் இருக்கலாம் உங்க வாழ்க்கைக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல குணம் கொண்டவங்க உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி முன்னேறணும் உங்களுக்கு உங்களுக்கு வழிகாட்டியா இருக்க போற அந்த விஐபியை நீங்க சந்திக்க போறீங்க அந்த விஐபியின் மூலமாக அவங்களுடைய அறிவுரையின் மூலமாக நீங்க வாழ்க்கையில உங்க திறமையை பயன்படுத்தி எப்படி முன்னேறங்கிறத அந்த வழியில நீங்க போய் வாழ்க்கையில முன்னேற போறீங்க உங்களுடைய தொழில் வந்து மிகவும் சிறப்பாகவும் அமோகமாகவும் இருக்க போகுது எந்த தொழிலா இருந்தாலும் தங்கு தடையின்றி தொடங்கி அந்த தொழில பல மடங்கு லாபத்தை பெற போறீங்க உங்க கையில ஜாக்பாட் அடிக்க போகுது சொல்ல போனா நீங்க கை வச்ச இடமெல்லாம் பொன் உங்க கால்பட்ட இடமெல்லாம் தங்கம் தங்கச்செடி முளைக்குது அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க போகுது குரு தரணும் முடிவு பண்ணிட்டாருன்னா தராம இருக்க மாட்டாருங்க அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு நீங்களே வேண்டாம்னு சொன்னா கூட அவர் தரமானு சொல்ல மாட்டாரு அந்த அளவுக்கு நன்மைகளை அள்ளி எள்ளி தரப்போறாரு விருச்சிகம் ராசிக்காரங்களே உங்கள் உடல் நீனு எடுத்துக்கிட்டா இந்த ஜனவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிச்சு வரைக்கும் ஒண்ணுமே உடம்பு இல்லையே ஏதோ வலிக்கிறமோ ஆனா வந்து என்ன என்னமோ வலிக்கிற மாதிரி இருக்கு அது வலிக்கிற மாதிரி இருக்கு கால் வலிக்கிற மாதிரி இருக்கு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு என்ன பிரச்சனையா இருக்கும் டாக்டர் கிட்ட போய் பாப்பீங்க டாக்டர் வந்துட்டு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க நல்லா தூங்குங்க உங்க பிரச்சனைக்கெல்லாம் அதுதாங்க முடிவுன்னு சொல்லுவாங்க நீங்க நினைப்பீங்க நீங்க இதை யோசிச்சு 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 எதோ வியாதி இருக்கு டாக்டர் நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாருன்னு எல்லாமே நெகட்டிவா யோசிச்சிட்டு இருப்பீங்க வெற்றிகம் வாசிக்கிறாங்களே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறதுக்கு முன்னேறாம இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமே இந்த நெகட்டிவ் திங்ஸ் தான் நல் எதிர்மறை எண்ணம் நேர்மறையான எண்ணம் இல்லாம எதிர்மறையா யோசிப்பீங்க வாழ்க்கையில் இப்படி ஆயிருமோ நம்மளுக்கு இப்படி ஒரு நோய் வந்து நம்மளுக்கு எதாவது ஆயிருமோ செஞ்சுட்டு இருந்த தவறுனால நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருமோ அப்படி எல்லாம் நினைப்பீங்க சொல்ல போனா எந்த வந்து மது அருந்திட்டு இருந்தோமே பீடி குடி சிகரெட் குடிச்சிட்டு இருந்தோமே உடனே பாதிக்கப்பட்டுருச்சா உடம்புல ஏதாவது உறுப்புகள் பாதிக்கப்பட்டுருச்சா ஐயையோ நம்ம போயிட்டோம்னா நம்ம குடும்பத்தை யாருங்க பாத்துக்கிறது அப்படின்னு கதர்வீங்க கண்ணீர் விடுவீங்க இரவுல தூக்கமே இருக்காது உங்களுக்கு நோய் இருக்குங்கறத கவலைனாலேயே அதே ஒரு நோயா உங்களுக்கு மனநோயா மாறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஜூன் மாசம் அப்படியே ஜனவரி முடியுது பிப்ரவரி முடியுது மார்ச் வருது அப்படியே வந்துருச்சு ஜூன் வந்தோடனே கொஞ்சம் அப்படியே மூச்சு பெருமூச்சு விட்டு கொஞ்சம் நிம்மதியா சரி நம்ம வாழலாம் நம்பிக்கையோட வாழலாம் கடவுள் கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு நம்ம வாழ்வோம் நம்ம முயற்சி பண்ணி நம்ம நல்ல வழியில் நடப்போம் அப்படியே நடந்துகிட்டே வந்துட்டு இருக்கீங்க படிப்படியே வந்தீங்களா ஜனவரி பறந்துச்சு இப்போ பிப்ரவரி வந்துருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நேழுல இருபத்தி நாலுல என்ன நடக்கும் போது குரு வக்ர நிவர்த்தி வந்துருச்சு அப்பாடா குரு வந்துட்டாரு நம்ம ராசியில நம்மளுக்கு நல்லது செய்ய போறாரு ஆமாங்க குரு பக்ர நிவர்த்தி அடைய போறாருல்ல உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களும் அதிசயங்களும் நடக்க போகுது வேலை இல்லாத விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு வேலை எல்லாம் நினைச்சபடி படிப்புக்கேத்த வேலை கிடைக்க போகுது உங்களுடைய தகுதிக்கு ஏத்த மாதிரி சம்பள உயர்வு கிடைக்க போகுது புதிய நபர்களோட சந்திப்பால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் அற்புதங்களும் நடக்க போகுது உங்க உடல்நிலை மிகவும் ஆரோக்கியமாகவும் அற்புதமாகவும் இருக்க போகுதுங்க உங்களுடைய குழந்தைகளின் மூலமா உங்களுடைய பேரும் புகழும் அதிகரிக்க போகுது உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து போகுதுங்க இதனால் வரைக்கும் தடைபெற்ற அனைத்து காரியங்களுமே தங்கு தடையின்றி நீங்க நினைச்சபடி எல்லா காரியங்களும் சக்சஸ் தான் முடியும் தோல்விக்கு இடமே கிடையாது திருமணம் ஆகாதவங்களுக்கு விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு சரியான வாழ்க்கை துணை கிடைக்க போறாங்க காதல் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரப்போகுது திருமணம் அந்த பேச்சுவார்த்தைக்கு போய் உங்களை காதல் திருமணத்துல முடிய போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சகோதர சகோதரின் மூலம் ஆதாயம் மிகப்பெரிய அளவுல கிடைக்க போகுது உங்களுடைய ஆசை என்ன தெரியுமா எனக்குன்னு ஒரு சின்ன வீடு கடன் இல்லாத வாழ்க்கை நிம்மதியான தூக்கம் அதுதான் நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க பெரிய அளவில்கெல்லாம் பெரிய ஆசையெல்லாம் உங்களுக்கு உழைக்கிறாங்க நம்ம பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அந்த மாதிரி எல்லாம் நீங்க ஆசைப்பட வேண்டி ஏன் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கணும் அந்த மாதிரி தாங்க விருச்சிகம் ராசிக்காரங்களே ஆசைப்பட்டிருப்பீங்க நீங்க உங்க ஆசைக்கு ஏத்த மாதிரியே உங்க வாழ்க்கையும் மாறப்போகுது போகுது நீங்க ஆசைப்பட்டபடியே உங்க சொந்த ஊர்லயே எடை வாங்க போறீங்க உங்களுக்குன்னு ஒரு வீடு கட்டி உங்க குழந்தைங்களோட உங்க மனைவியோட அம்மா அப்பாவோட சண்டை சச்சரவு இல்லாம நிம்மதியா கடன் இல்லாம அவங்க உங்க வேலை போக மிச்ச நேரத்துல குடும்பத்தோட சந்தோஷமா நீங்க வாழ போறீங்க நீங்க நினைச்ச வாழ்க்கையெல்லாம் இந்த குரு வக்ர நிவர்த்தியால உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் எல்லாம் அதிகரிக்க மிருச்சிகம் ராசிக்காரங்கள இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க பரிகாரம் மிகவும் எளிமையானதாங்க அப்படி என்னங்க பரிகாரம் சொல்லுங்கமா அப்படிங்கிறீங்களா மிகவும் எளிமையான பரிகாரம் தான் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்க பெரிய கடல் தாண்டி ஆறு தாண்டி எல்லாம் போய் குழந்தைங்களை பார்க்க வேண்டாம் பக்கத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு செலவு போட்டுக்குங்க அட்லீஸ்ட் படிப்பு செலவுனா நிறைய ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போடணும் கூட சொல்லலைங்க அதுங்களுக்கு ஒரு நோட்டு அவங்களுக்கு ஒரு நோட்டு வாங்கித்தாங்க ஒரு புத்தகம் வாங்கித்தாங்க ஒரு பேனா வாங்கித்தாங்க அதன் மூலம் நீங்க செஞ்ச தீமைகள் விலகி உங்க வாழ்க்கையில நன்மைகள் பல மடங்கு கிடைக்கும் குருவும் இன்னும் நன்மைகள்லாம் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு போவாரு நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் விரச்சிகம் ராசிக்காரங்களே நீங்க நினைச்ச அனைத்து காரியங்களும் சக்சஸ் தான் போய் முடிய போகுது இந்த பிப்ரவரி மாசத்துல பிப்ரவரி மாசமே உங்களுக்கு அற்புதம் நிறைந்த மாதமாக இருக்க போகிறது ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்